ரஜினிகாந்தை வச்சு ஹார்பர்லேயே கிட்டத்தட்ட ஒரு 7-8 நாள் பெரிய பொருட்செலவில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஃபைட் சீக்வன்சஸ் எடுத்திருக்காங்க. இந்த அதாவது வந்து லோகேஷ்க்கு மனசே கிடையாது, அரை மனசா ஹீரோ வந்து இவ்வளோ பிடிவாதமாக சொல்றாரே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு என்னமோ ரிஸ்காக தோணுது சார் அப்படின்னு மறுபடியும் கூட சொல்லி பார்த்துருக்காரு. ஆனால் ரஜினி சார் சொல்லியிருக்காரு, நடிகர் ரஜினிகாந்த் கேட்டதுனால ரஜினிகாந்த் காண்டி இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. அவருக்கு ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் இருக்கு, அது வேற மாதிரியான ஒரு கேரக்டர். அந்த கேரக்டர் ஆனால் ஒரு பெரிய நடிகரை இந்த படத்தினுடைய இயக்குனர் சந்திச்சிருக்காரு. அதுல ஒரு பெரிய அப்டேட் இருக்கு. அந்த
சார் வணக்கம். ஓ சரி, சினிமா விமர்சகர், ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார்.
வணக்கம்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், கூலி படத்தோட அப்டேட் எதுவுமே கிடையில, யாருமே தர மாட்டேன்றாங்க. நீங்களே கொடுங்க, கூலி படத்தோட அப்டேட் என்ன? இப்போ அந்த படம் வந்து எந்த நிலமையில இருக்குது, எவ்வளோ ஷூட் போயிருக்கு சார்?
ஷூட்டெல்லாம் கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. கூலியை பொறுத்த வரைக்கும் ரஜினிகாந்த் கேரியர்லேயே ஒரு பெரிய படமாக இருக்கும். ரஜினிகாந்த் கேரியர்லேயே ஒரு மாசான படமாக இருக்கும். ஆக்ஷன், அதாவது ஒரு கேங்ஸ்டர் படம்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்தோடைய கேங்ஸ்டர் படம்னா பில்லா வந்து ஆரம்ப காலத்தில் ரஜினிக்கு பெருசாக பேசப்பட்ட படம். அப்புறம் தளபதி நடித்தார், அதுக்கப்புறம் பாஷா நடித்தார். இந்த மாதிரி பல படங்கள் நடிச்சிருந்தாலும், பல படங்களில் பெரிய பெரிய வெற்றிகளை கொடுத்திருந்தாலும், இந்த கூலி படத்தை பொறுத்த வரைக்கும் ரஜினிகாந்துக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஏன் அப்படின்னா இந்த படத்தில் வந்து லோகேஷ் வந்து ரஜினியோட இணைஞ்சிருக்காரு. லோகேஷ் கனகராஜை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து விஜயை வச்சு, அப்புறம் பல நடிகர்களை கார்த்தியை வச்சு, இன்னும் கமலஹாசனை வச்சு, விக்ரம், இப்படி பல நடிகர்களை வச்சு பெரிய பெரிய வெற்றி படங்களை தொடர்ந்து தந்துகிட்டு இருக்காரு. இன்னைக்கு வந்து லோகேஷை வந்து ஒரு ஸ்டார் இயக்குனர், தமிழ் திரையுலகத்தில் ஒரு ஸ்டார் இயக்குனர் லோகேஷ் கனகராஜன் சொல்லலாம். அவரும் ரஜினியும் இணைஞ்சிருக்காங்க. அது முதல் தடவையாக இணைஞ்சிருக்காங்க. இந்த படம் வந்து பெரிதளவில் எதிர்பார்க்கப்படுது ஆடியன்ஸ் கிட்ட. இது இல்லாமல் படமே ஒரு பெரிய பிரமாதமான படமாக ப்ரிப்பேர் ஆகி வருது. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ரஜினி வந்து தீன்னு ஒரு படம் நடிச்சிருப்பார். ரஜினி வந்து அண்ணனாகவும் சுமன் வந்து தம்பியாகவும் நடிச்சிருப்பாரு. அந்த படம் பார்த்தீங்கன்னா ஹார்பர் பேக்ட்ராப்பில் எடுத்திருப்பாங்க. அதில் வந்து ரஜினிகாந்த் வந்து ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருப்பார். அதாவது சூப்பராக நடிச்சிருப்பாரு. ரொம்ப ஒரு மாதிரி வேற மாதிரியான ஒரு ரஜினிகாந்த் வந்து நீங்கள் தீ படத்தில் பார்க்கலாம். இப்போ கூட அந்த படம் வந்து யூடியூப்ல எல்லாம் அவைலபிளாக இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். ரஜினியோட பர்ஃபார்மன்ஸு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு அண்ணன் தம்பிக்கு உள்ள ஒரு பாச போராட்டம் அப்படிதான் அந்த படம் வந்து டிராவல் ஆகும். அதுக்குள்ள ஒரு அருமையான ஒரு கேங்ஸ்டர் கதை இருந்துச்சு. இந்த படத்துலேயே மறுபடியும் கூலி வந்து ஒரு ஹார்பர் பேக்ட்ராப்பில் எடுத்திருக்காங்க. இந்த படம் வந்து கிட்டத்தட்ட எப்படின்னா முக்கால், அதாவது ஒரு கால்வாசி படத்துக்கு மேலே ஹார்பர் பேக்ட்ராப்லேயே எடுத்திருக்காங்க. ரஜினிகாந்தை வச்சு ஹார்பர்லேயே கிட்டத்தட்ட ஒரு 7-8 நாள் பெரிய பொருட்செலவில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஃபைட் சீக்வன்சஸ் எடுத்திருக்காங்க. இந்த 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 ஃபைட் சீக்வன்சஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது வரைக்கும் தமிழ் திரை உலகத்தில் இப்படி ஒரு ஃபைட் சீக்வன்சஸே வந்ததே இல்லை அப்படிங்கிற மாதிரி வேற மாதிரியான ஒரு ஃபைட் சீக்வன்சஸ் வந்து லோகேஷ் கனகராஜ் எடுத்திருக்காரு. அதில் ரஜினியோட பர்ஃபார்மன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப பிரமாதமாக இருக்குது.
இண்டோர்லையும் ரஜினி வந்து ஒரு சுத்து போடுற மாதிரியான ஒரு சீக்வன்சஸ், அதுலேயும் பார்த்தீங்கன்னா வேற ஒரு கிராண்டான ஒரு ஃபைட் எடுத்திருக்காங்க. இந்த ஃபைட் எடுக்கும்போது ரஜினி சார் சொல்லியிருக்காரு, இல்லை இந்த ஃபைட்டெல்லாம் வந்து மேக்சிமம் நானே பண்ணுறேன், டூப் வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. லோகேஷ் கனகராஜ் வந்து சொல்லியிருக்காரு, இல்லை இல்லை சார், நீங்கள் வந்து சீனியர் மோஸ்ட் ஆர்டிஸ்ட்டு, நீங்கள் வந்து இவ்வளோ ரிஸ்க் எடுக்கக்கூடாது, அது வேண்டாம். உங்களை நம்பி வந்து பல, அதாவது வந்து லட்சக்கணக்கான இல்லை கோடிக்கணக்கான ரசிகர்கள் வந்து கொண்டாடுற ஒரு ஆர்டிஸ்ட் நீங்கள், உங்களை வந்து அஸ் அ டேரக்டர் நான் வந்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுவேன், எனக்கு அந்த பொறுப்பு இருக்குது, அதனால் நான் அனுமதிக்க முடியாதுன்னு ஸ்ட்ரிக்டாக மறுத்திருக்காரு. இருந்தாலும் ரஜினி சார் என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லை லோகேஷ் நீங்கள் பாருங்கள், நீங்கள் ஃபைட் மாஸ்டர் வச்சு ஒரு ரிஹர்சல் மாதிரி பண்ணி காட்டுங்க, நானே பண்ணுறேன், எனக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்குது, நான் நிறைய படங்களில் நிறைய விஷயங்கள் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஆர்டிஸ்ட், கிட்டத்தட்ட 179வது படம்னு நினைக்கிறேன் இந்த படம், இவ்வளோ அனுபவம் எனக்கு இருக்கிறதுனால நான் ஈஸியாக பண்ணிடுவேன், நீங்கள் அனுமதிங்கன்னு சொன்னோன்னே வேண்டா வெறுப்பா, அதாவது வந்து லோகேஷ்க்கு மனசே கிடையாது, அரை மனசா ஹீரோ வந்து இவ்வளோ பிடிவாதமாக சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு என்னமோ ரிஸ்க்காக தோணுது சார் அப்படின்னு மறுபடியும் கூட சொல்லி பார்த்துருக்காரு. ஆனால் ரஜினி சார் சொல்லியிருக்காரு, இல்லை இல்லை நான் பண்ணுறேன், நீங்கள் நம்புங்க, நீங்கள் நான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோன்னே டூப்பே இல்லாமல் பல காட்சிகள், பல ஸ்டண்ட் காட்சிகள் ரஜினிகாந்த் பண்ணியிருக்காரு. அதாவது வந்து அது ரஜினிகாந்த் டூப்பே இல்லாமல் பண்ணதை வந்து ஆடியன்ஸ்க்கு எப்படி தெரியணும், அதை எப்படி எடுத்து காமிச்சா ஆடியன்ஸ்க்கு வந்து டூப் இல்லாமல் ரஜினிகாந்த் சார் பண்ணியிருக்காருங்கிறது தெரியுமோ அந்த அளவுக்கு இந்த படத்தை வந்து எடுத்து காமிச்சிருக்கார் லோகேஷ். அதாவது வந்து அந்த ஃபைட் சீக்வன்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா மாசா கிளாஸாக வேற ஒரு மாதிரியா எடுத்திருக்காங்க. இந்த படம் இருக்கு பார்த்தீங்களா, இது ரஜினிகாந்தோட கேரியர்லேயே நான் முதல்ல சொன்ன மாதிரி வேற மாதிரியான ஒரு படமாக இருக்கும்.
இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சத்யராஜ் சார் வந்து ரொம்ப நாள் கழிச்சு நடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நாகார்ஜுனா சார் தமிழில் எவ்வளோ பேர் கூப்பிட்டும் நடிக்கல, இதுலேயும் நடிக்க வந்திருக்காங்க. சத்யராஜ் சாருக்கும் ரஜினி சாருக்கும் அந்த கேப் வந்ததுக்கு காரணம் என்ன சார்?
இல்லை இல்லை, சத்யராஜ் சார் வந்து ரஜினி சாரோட மிஸ்டர் பாரத்னு ஒரு படம், ஆரம்ப காலகட்ட படங்கள் 80களில் தொடக்கத்தில் வந்த படம். அந்த படத்தில் வந்து ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருப்பாங்க. அதாவது வந்து ரஜினிகாந்தும் சத்யராஜும் போட்டி போட்டு நடிச்சிருப்பாங்க. இருந்தாலும் சத்யராஜுக்கு ஒரு வருத்தம் இருந்துச்சு. அதாவது வந்து ரஜினிகாந்துக்கு மேக்சிமம் இம்பார்ட்டன்ட் கொடுத்துட்டாங்க, நமக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இல்லைங்கிற மாதிரியான ஒரு வருத்தங்கள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பல ரஜினிகாந்த் படங்களில், சிவாஜி படத்தில் கூட சத்யராஜ் தான் வில்லனா கேட்டாங்க. சத்யராஜ் வந்து நடிக்க மறுத்துட்டார். அதுக்கப்புறம் வந்து சத்யராஜ் வில்லனா நடிக்க முடியாது இருந்த இந்த சூழ்நிலையில கூலி படத்துக்கு போய் வந்து நீங்க நடிக்கணும் சார் அப்படின்னும் போது மறுபடியும் வந்து தன்னுடைய தயக்கங்களை சொல்லியிருக்காரு. ஆனா அந்த டைரக்டர் என்ன சொல்லியிருக்காரு, கவலைப்படாதீங்க சார், ரஜினி சாரே இந்த படத்துல சத்யராஜ் இருந்தா நல்லா இருக்கும், நீங்க சத்யராஜ் கேளுங்க, சத்யராஜ் நான் சொன்னேன்னு சொல்லுங்க, அவருக்கு இந்த படத்தை பண்ண சொல்லுங்கன்னும் போது ஓகே ரஜினி சாரே சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சத்யராஜ் வந்து இந்த படத்தை ஒத்துக்கிட்டாரு. இந்த படத்துல வந்து வேற மாதிரியான ஒரு டெரரான வில்லனா சத்யராஜ் வராரு. அதாவது வந்து நீங்க சத்யராஜ் ஆரம்ப காலத்துல பாத்தீங்கன்னா வந்து இந்த படம் 100வது நாள் படத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டு ஒரு கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு மொட்டை அடிச்சுட்டு வேற மாதிரி ஒரு பிக் மேனரிசத்தில் நடிப்பார். அந்த படம் தான் சத்யராஜ் அடையாளமே காட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து காக்கி சட்டைன்னு ஒரு படத்துல பார்த்தீங்கன்னா சத்யராஜ் அசால்ட்டா ஒரு டயலாக் பேசுவார். அதாவது என்ன டயலாக்னா, தகடுங்க தகடுங்கம்மா தகடு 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 அப்படின்னு. அது பார்த்தீங்கன்னா பயங்கர ரீச் ஆடியன்ஸ் கிட்ட.
அந்த ஒரே ஒரு டயலாக்கை சத்யராஜ் எப்படி நடித்தாரோ அது வந்து ஆடியன்ஸ்ட பெரிய லெவலில் ரீச் ஆகி சத்யராஜை இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஸ்டாராக உச்சத்தில் இருக்கிற ஒரு நடிகராக கொண்டு போய் உட்கார வச்சிருச்சு. பாகுபலி மாதிரி ஒரு பெரிய பெரிய படங்கள்ல வந்து சத்யராஜ் வந்து ஒரு மாசான கேரக்டர், ஒரு கட்டப்பாவான கேரக்டர் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பாகுபலிக்கு அப்புறம் சத்யராஜுக்கு ஒரு மார்க்கெட்டு, ஆடியன்ஸ் கிட்ட வேற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. அதுக்கு ரஜினிகாந்த் சார் சொல்லிட்டாரு, சத்யராஜுக்கு எனக்கு என்ன ஸ்பேஸ் கொடுத்துருக்கீங்களோ அதுக்கு ஈக்குவலான ஸ்பேஸ் சத்யராஜுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சத்யராஜ் தன்னுடைய பர்ஃபார்மன்ஸினுடைய உச்சகட்டம், அவர் ஆல்ரெடி பண்ணக்கூடிய வில்லனான கதாபாத்திரங்கள்லாம் நம்ம நிறைய படங்களில் பார்த்துருக்கோம். இந்த படங்கள்ல இந்த படம் கூலியில வேற மாதிரி இருக்கும். ஓகே, இது இல்லாமல் அர்ஜுனா பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து ரட்சகன் படத்துக்கு அப்புறம் பெருசாக தெலுங்குல வந்து அவர் நடிக்கவே இல்லை. நடுவில் வந்து கார்த்தியோட வந்து ஒரு படம் பண்ணாரு. அதுக்கப்புறம் வந்து பயணம்னு ராதா மோகன் வந்து ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் சார் இதில் நீங்கள் பண்ணணும்னு கேட்டுக்கிட்டதன் பேரில் அந்த கதை வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சதுனால அந்த படத்தில் வந்து நடித்தார். பொதுவாக நாகார்ஜுனா பார்த்தீங்கன்னா ஒரு வேற மாதிரியான ஒரு லைஃப் ஸ்டைலில் வாழக்கூடிய ஒரு ஹீரோ. நாகார்ஜுனாவை ரொம்ப அடையாளம் காட்டின ஒரு படம் ஆரம்ப காலத்தில் 90களின் கடைசியில் உதயம்னு ஒரு படம் வந்துச்சு. அது தெலுங்கு படம் தான், தமிழில் டப் பண்ணி வந்துச்சு, பயங்கரமாக ஓடிச்சு. அதாவது அன்னைக்கு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து அந்த படத்தினுடைய 4 காட்சிகள்லையுமே காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருப்பாங்க. அது ஒரு பெரியமான ஒரு ஆக்ஷன் படம், ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்குள்ள ஒரு இருக்கிற பிரச்சனை, சண்டை, அந்த மாதிரியான ஒரு படம். அந்த படத்தில் நாகார்ஜுனா வந்து தமிழ் ஆடியன்ஸ் கொண்டாடினாங்க. அந்த படத்துல இருந்தா நாகார்ஜுனாவை தமிழ் ஆடியன்ஸ் அடையாளப்படுத்திக்கிட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு நடிகர் ரஜினிகாந்த் கேட்டதுனால ரஜினிகாந்த் காண்டி இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. அவருக்கு ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் இருக்கு, அது வேற மாதிரியான ஒரு கேரக்டர். அந்த கேரக்டர் என்னங்கிறது ஒரு சஸ்பென்ஸாகவே இருக்கட்டும், அதை இப்போ நம்ம ஓப்பன் பண்ண வேண்டாம்.
இப்போ அந்த படத்தில் வந்து ஸ்ருதிஹாசனும் நடிச்சிருக்காங்க. முதல் முதல்ல நடிகர் ரஜினிகாந்த் சார் கூட வந்து பார்த்தீங்கன்னா கமலுடைய மகள் வந்து நடிக்கிறாங்க. இது ஒரு எதிர்பார்ப்பும் வந்து அதிகரிச்சிருக்குல்ல சார்?
நம்ம
அவங்களுக்கு இதில் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்களா?
கண்டிப்பா எப்படின்னா ரஜினி சாரும் கமல் சாரும் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே நெருங்கிய நண்பர்களாக இருந்திருக்காங்க. இப்போ கமல் சாரோட டாட்டர் நடிக்க வந்து, அதுவும் ரஜினி சார் படம் இந்த கூலியில நடிக்கிறாங்க. அதான் ஃபர்ஸ்ட் டைமா ஸ்ருதிஹாசன் வந்து ரஜினி சாரோட நடிக்கிறாங்க. அந்த அந்த கேரக்டர் ஸ்ருதிஹாசனுக்கு கொடுத்த கேரக்டருக்கு பார்த்தீங்களா, அது வேற மாதிரியான ஒரு கேரக்டர். இந்த படத்தில் வந்து லோகேஷ் சொல்லிட்டாரு, அம்மா நீங்கள் உங்களுக்கு மேக்கப்லாம் கிடையாது, ஓவராக நீங்கள் வந்து கிளாமராலாம் இது பண்ணக்கூடாது, நீங்கள் நேச்சுரலாக எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி நீங்கள் நடிக்கணும் அப்படின்னும் போது ஸ்ருதிஹாசன் வந்து ரஜினி சார் படத்தில் எப்படி வேணாலும் நான் நடிக்கிறேன், ரஜினி சாரோடைய படத்தில் நடித்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒத்துக்கிட்டு இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. அவங்களுடைய கேரக்டரும் வேற மாதிரி இருக்கு.
இப்போ சன் பிக்சர்ஸ் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்திரன் படத்தை பெரிய பிஸ்னஸ் பண்ணாங்க. இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் ஒரு வாண்டட், மோஸ்ட் வாண்டட் ஃபிலிமாக இருக்குது. இதில் அமீர் கான் இருக்காரு, அதுக்கப்புறமா கன்னடத்தில் இருக்கிற ஒரு பெரிய ஸ்டார் ஒருத்தர் இருக்காரு. அப்படின்னப்போ இவங்க இந்த பிஸ்னஸ் எப்படி ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, என்ன அப்டேட் கொடுக்கறதுக்காக கலாநிதி மாறன் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு?
அதாவது வந்து சன் பிக்சர்ஸை பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய பல வெற்றி படங்களை எடுத்து எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு தரமான நிறுவனம் சினிமா, நம்ம தமிழ் சினிமாவில்.
எந்திரன் வந்து சன் பிக்சர்ஸ் பண்ணாங்க. எந்திரன்ல வந்து பாத்தீங்கன்னா ரஜினிகாந்தும் சங்கரும் சேர்ந்து ஒரு காம்போ, அது ஒரு பெரிய வெற்றி படமா இருந்துச்சு. அந்த படத்தையே சன் பிக்சர்ஸ் வேற மாதிரி ப்ரொமோட் பண்ணாங்க. அதனுடைய வியாபாரம் இருக்கு பார்த்தீங்களா, அது பல மடங்கு ஒரு பெரிய வியாபாரமா அன்றைய நிலையில பேசப்பட்டது. இன்னைக்கு கூலி படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரஜினி அப்புறம் வந்து லோகேஷ் காம்போ, அதுவே ஒரு பெரிய காம்போ. ஒரு ரஜினி ஒரு ஸ்டார் டைரக்டர், லோகேஷ் வந்து ஒரு ஸ்டார் இயக்குனர், இவங்க ரெண்டு பேரும் முதல் தடவையாக சேர்ந்திருக்காங்க. இது இல்லாமல் இந்த படத்தில் வந்து சத்யராஜ், நாகார்ஜுனா, அப்புறம் வந்து அமீர் கான், இப்படி பல ஹீரோஸ்லாம் வந்து இந்த படத்தில் நடிக்கிறாங்க. இன்னும் கன்னடத்துலேருந்து ஒருத்தர் நடிக்கிறாரு, ஸ்ருதிஹாசன் நடிக்கிறாங்க. பெரிய பெரிய அனிருத் மியூசிக்கு, பெரிய ஒரு கிராண்டான படமாக வந்து இது சன் பிக்சர்ஸ் தயாரிச்சுட்டு வராங்க. சன் பிக்சர்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு படத்துக்கு என்ன தேவையோ, என்னெல்லாம் தேவையோ அதுக்கு 1% கூட தயக்கம் இல்லாமல் தயாரிக்கக்கூடிய ஒரு தயாரிப்பாளர். அதனால தான் வந்து சன் பிக்சர்ஸ்க்கு தொடர்ந்து ரஜினிகாந்த் டேட்ஸ் கொடுத்துக்கிட்டே வராரு. இப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இதனுடைய வியாபாரம்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அது வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சன் பிக்சர்ஸ் எதிர்பார்க்குறாங்க. அந்த வியாபாரம் இன்னும் அவங்க ஓப்பன் பண்ணல. கூடிய சீக்கிரம், ஏதாவது இந்த படம் வந்து கிட்டத்தட்ட எல்லாமே ஃபைனல் ஒர்க்லாம் முடிஞ்சு எடிட்டிங் ஸ்டேஜில் இருக்கு. கூடிய சீக்கிரம் இந்த முழு படத்தையும் பார்த்ததுக்கு அப்புறம் இந்த வியாபாரத்தை வேற மாதிரி பண்ணலாம்னு எதிர்பார்க்குறாங்க சன் பிக்சர்ஸ்.
இப்போ வந்து கலாநிதி மாறன் வந்து 2 பேர் மீட் பண்ணியிருக்கிறாங்க, சீக்கிரமாக ஒரு ஃபயர் அப்டேட் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு. யார் அந்த மீட்டிங் நடந்தது, என்ன அப்டேட் வரப்போகுது?
யாரு ரெண்டு பேர் மீட் பண்ணாங்கிறது சஸ்பென்ஸாகவே இருக்கட்டும். ஆனால் ஒரு பெரிய நடிகரை இந்த படத்தினுடைய இயக்குனர் சந்திச்சிருக்காரு. அதுல ஒரு பெரிய அப்டேட் இருக்கு. அந்த அப்டேட் வந்து சன் பிக்சர்ஸ் வந்து கூடிய சீக்கிரம் வெளியிடுவாங்க.
ஓகே சார், இப்போ இந்த படத்தோடைய வெளியீடு அப்படிங்கிறது ஆகஸ்ட் வச்சிருக்கிறாங்க. ஆகஸ்ட் 15 டார்கெட் பண்ணதுக்கு என்ன காரணம் சார்?
இல்லை, ஆகஸ்ட் 15 டார்கெட் பண்ணுறதுக்கு காரணம்லாம் இல்லை. அதுக்குள்ள படம் வந்து ஃபுல்லாகவே முடிஞ்சிரும் ஒரு விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 15ங்கிறது வந்து ஒரு ஹாலிடே பீரியடு. அந்த அந்த நேரத்தில் பல படங்கள் ஆகஸ்ட் 15 சூஸ் பண்ணி எத்தனையோ படங்கள் வந்திருக்கு. எப்படி தீபாவளிக்கு வந்திருக்கு, பொங்கலுக்கு வந்திருக்கு, இந்த மாதிரி விநாயகர் சதுர்த்திக்கு வந்திருக்கோம். ஆகஸ்ட் 15ங்கிறது ஒரு நல்ல ஒரு இப்படி படம், ஒரு பெரிய ஸ்டாரோடைய படத்துக்கு வெளியீடுக்கான சரியான தேதி. அதனால் வந்து ஆகஸ்ட் 15 சூஸ் பண்ணியிருக்காங்க. ஆகஸ்ட் 15 அன்னைக்கு பெரிய ட்ரீட்டு, மாஸ் ட்ரீட் ரஜினிகாந்த் படத்துக்கு ரஜினி ரசிகர்களுக்கு இருக்கு.
இந்த மந்த் எண்டுக்குள்ளே ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் வரப்போகுது, சின்னதாக டீசர் மாதிரி கட் பண்ணி விட போகிறாங்கன்னு சொல்கிறாங்களே, உண்மையா சார் அது?
சார் உண்மைதான். பரபரப்பான பல விஷயங்கள் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்க போறாங்க. அந்த தொடர்ந்து என்னென்ன அப்டேட்ஸ் கொடுக்க போறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே சார், அப்போ அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக மறக்காமல் இப்போ நீங்கள் எனக்கு கொடுத்த அப்டேட் மாதிரி இன்னும் என்னென்ன அப்டேட்லாம் வந்து சன் பிக்சர் சைட்லேருந்து வரப்போகுது, கூலி படத்துலேருந்து வரப்போகுது, அடுத்து ஜெயிலர் 2 பற்றியும் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம், பேசலாம் சார். வணக்கம் சார்.
நன்றி.